ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஏப்ரல் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி மே மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய மே மாதத்தில் கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு என்ன தலைவிதி மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஒரு சம்பவம் ஏப்ரலுடைய கடைசியாக நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கடைசி நாள் ஏப்ரலுடைய 30ஆம் தேதி. அன்று தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய 17ஆம் நாள், கிழமை வந்து புதன்கிழமை. இது ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. இது ஒரு எச்சரிக்கையான ஒரு நாள். இது என்ன அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்ஷய திருதியானது வருது. வரக்கூடிய இந்த திருதியில் ஏற்படக்கூடிய கிரகங்கள் மாற்றங்களால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் துலா ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். துலா ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அக்ஷய திருதிங்கிறது தங்கம் வாங்குறதுக்கு உரிய நாள் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தங்கம் வாங்குவது ஒரு கேள்விக்குறிதான். தங்கம் வாங்க முடியாதவங்க அக்ஷய திருதி அன்று இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். என்ன பொருட்கள் வாங்கணும், அதை வாங்குறதுனால எப்படி அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய இந்து மதத்தில் அக்ஷய திருதி மங்களகரமான நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்க இது முக்கியமான நாள் என்று சொல்லலாம். இந்த நாளில் தங்கம், வெள்ளி, தங்க காசு, வெள்ளி காசு என ஏதாவது ஒரு பொருளை வாங்கினா வீட்டில் நமக்கு செல்வம் பெருகும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்தியாவில் பிரபலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் ஒன்று அக்ஷய திருதி திருநாள். இந்த நாள் மங்களகரமான நாளாகவும் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுது. தங்கம் மகாலட்சுமியின் அடையாளமாக பார்க்கப்படுது. இந்த நாளில் தங்கம் வாங்கினா வீட்டில் செழிப்பு உண்டாகும் என்பது ஐதீகம். சமஸ்கிருதத்தில் அக்ஷயம் என்றால் அல்லல்ல குறையாதது என்றோ, திருதி என்றால் மூன்றாவது என்றோ அர்த்தம். அதாவது அமாவாசை நாளையும் பூர்ண நாளையும் அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதியை தான் திருதியை என்று அழைக்கப்படுது. எனவே இந்த நாளில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாக சொல்லப்படுது.
ஆக்சுவலி அக்ஷய திருதி நாளில் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் தொடர்ந்து வீட்டில் செல்வ வளம் பெருகும். நிறைய தங்கம் வாங்க யோகமும் கிடைத்து தங்கம் சேரு என்பது நம்பிக்கை. வசதி இல்லாமல் இருக்கிறவங்க மகாலட்சுமி வகிக்கக்கூடிய உப்பு, மல்லிகை போன்ற வெள்ளை நிறத்தால் ஆன மங்கள பொருட்களை வாங்கி வைத்து நீங்கள் தங்கத்துக்கு நிகரான பலனை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த 2025 ஆண்டின் அக்ஷய திருதி ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை வருது. ஆனால் செவ்வாய்க்கிழமை அக்ஷய திருதி ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் சூரிய உதய காலத்தில் தான் திருதி திதி இருக்குங்கிறதுனால நாம் புதன்கிழமை அக்ஷய திருதி நாளாக அனுஷ்டிக்கலாம். தங்கம் வாங்குவதற்கு இந்த நாளில் நல்ல நேரம் காலையில் 7:49 ஸ்டார்ட் ஆகுது. இந்த அக்ஷய திருதி நாளில் அதிகாலையில் நீங்கள் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அப்புறம் வாசனை மலர்கள் கொண்டு மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி பெருமாளையும் வழிபாடு செய்தீங்கன்னா இந்த நாளில் செல்வ வளமானது பெருகும். வழிபாட்டில் துளசி இலைகளை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். இதனால் அல்லல்ல குறையாத செல்வம் வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. மகாலட்சுமிக்கு பிரியமான பால் பாயாசம், கற்கண்டு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கணும். இல்லைனா முடியாதவங்க சர்க்கரை வைத்து கூட தாயாரை பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். ஆக்சுவலி இந்த அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்குவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை. ஆனால் அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது என்பது நிஜம். இந்த நிலையில் தங்கத்துக்கு நிகராக இந்த நாளில் வேற வாங்கலாம். வளத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய பருப்பு வகை வாங்கலாம். பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய கீரை மற்றும் காய்கறிகள் வாங்கலாம். செல்வத்தின் சின்னங்களாக இருக்கக்கூடிய தானியங்களான அரிசி, பார்லி வாங்கலாம். புனித பொருளான நெய் வாங்கலாம். இதெல்லாம் நீங்கள் தங்கத்துக்கு மாறாக வாங்கினால் இதனாலே வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்டமும் பெருகும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த பொருட்கள்லாம் வந்து வாங்கலாம். இதெல்லாம் தாங்க வாங்க வேண்டிய பொருட்கள் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இனி என்ன நடக்கும், என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், சுவாதி விசாகம் 1 2 3 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் துலாம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இனி பார்க்கலாம். ஆக்சுவலி முன்கோபம் அதிகம் இருந்தாலும் தன்னுடைய வாக்கு சாதிரத்தால் பிறரை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட துளாராசினியர்களுக்கு மே 1லிருந்து என்ன நடக்கும்னா பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் தேவையற்ற வீண் விரயங்கள் ஒரு பக்கம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து உண்டாகி மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதனால் உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது.
உணவு விஷயத்தில் கவனம் செலுத்தணுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் வராது. உணவு விஷயத்தில் கவனம் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆரோக்கிய பிரச்சனத்தை சமாளிக்கலாம். இல்லைனா ஆரோக்கிய பிரச்சனை உங்களுக்கு வரும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களால் ஒற்றுமை குறைவு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளும் வரும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா எல்லாத்தையும் சமாளிக்கலாம். புத்திரர்களால் மன நிம்மதியற்ற நிலை உண்டாகும். பணவரவில் மெயினாக ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதனால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க சூழ்நிலை நேரிடும். முடிந்தவரை ஆடம்பர செலவுகளை குறைப்பது இந்த டைம் உத்தமம். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகளும் போட்டிகளும் ஏற்படும். இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஒரு பக்கம் உண்டாகும். வாங்கிய கடன்களை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். அதே சமயம் கூட்டாளிகள் வகையில் ஒற்றுமையற்ற செயல்பட்டால் அபிவிருத்தி குறையும். அதனால் முடிந்தவரை எல்லாத்தையுமே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எந்த அளவுக்கு அனுசரித்து நடந்து கொள்றீங்களோ அந்த அளவுக்கு பெரிய நஷ்டம் இல்லாமல் தப்பிக்கலாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அப்படி அதிகரித்தாலும் எடுக்கக்கூடிய பணிகளை சரிவர செய்தீங்கன்னா முடிக்க முடியும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் தடை தாமதங்களுக்கு பின் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பணிபுரியவர்களெல்லாம் அனுசரித்து நடந்து கொள்ளும். அதன் மூலமாக தான் வீண் பிரச்சனைகள் உண்டாவதை தவிர்க்க முடியும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. பெண்களுக்கு உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகள் ஏற்படும். அப்புறம் திருமண சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின் அனுகூலம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை சுமாராக இருக்கும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது வரும். அப்படி இருந்தால் தான் பிரச்சனை எதுவும் வராது. அரசியல்வாதிகள் பொது பணிகளில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலை உண்டாகும். முடிந்தவரை மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது நல்லது. எடுக்கக்கூடிய காரியங்கள் தடைகளுக்கு பின்பே வெற்றி பெற முடியும். அதனால் காரியங்கள் தடைப்பட்டாலும் தொடர்ந்து அந்த காரியங்களை வெற்றியாக ஆவதற்கும் முயற்சி பண்ணுங்க. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை இந்த டைம் நழுவ விடாமல் பாதுகாத்து கொள்வது உத்தமம். புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் சிக்கல்கள் உண்டாகும். நெருக்கடியான சூழ்நிலைகளால் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்பட்டு மன அமைதி குறையும். மெயினாக உடன் இருப்பவர்களாலேயே வீண் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. பணவரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றிறக்கமாக இருக்கிறதுனால இனி கவனமாக செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் கல்வியில் ஈடுபாடு குறையும். ஞாபக மறதி மந்த நிலை உண்டாகும். படிப்பில் கவனம் குறைவதால் எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்கள் பெற முடியாது. அதனால் தேவையற்ற நண்பர்களுடைய சகவாசமும் பொழுதுபோக்குகளும் உங்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி அமைக்கும். ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கனாவே பாதி பிரச்சனை உங்களுக்கு தீரும். அதனால் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு இந்த டைம் இதெல்லாம் தான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நன்றி.